செய்து கொள்வதற்கு இடையூறு பண்ணாத. வேணாம்னு அனுப்பிட்டீர்கள், அவ என்ன செய்வா? அவளுக்கு வேண்டும் விருப்பமான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்வாளே ஆனால் அது என்னமோ வேணாம் அப்படின்னா உன் மனசுல விரும்புற சேர்த்துக்கப்ப உனக்கு அவன் மேல ஒரு நாட்டம் இருந்துச்சுன்னா நினைச்சுக்க, பேசாம கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்க, வேணாட்டி என்ன செஞ்சிரு, எப்படியா போய் அவளை சந்தோஷமா இருந்துட்டு போறா. நமக்கு தான் பிடிக்கல, நமக்கு பிடிக்காத காரணத்தினால் எவனுக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியுமா? அவளை பிடிச்ச ஒருத்தன் இருக்கத்தான் செய்வான், உனக்கு பிடிக்காட்டி இன்னொருத்தனுக்கு பிடிக்கும் அவளை. அதனால வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த கல்யாணத்தை கெடுத்து விடுற வேலை நிறைய செய்யறாங்க. பொம்பளை சீன்ல இப்படி பண்றாங்க. பொம்பளை சீன்ல என்ன செய்வாங்க, இந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ண போனான்னு சொன்னா நாங்க ஏன் பிரிஞ்சோம் தெரியுமில்ல ஒரு பொண்ணைய அப்படின்றாங்க. இது என்ன, அது பொம்பளை தானே சொல்ல முடியும், யாரு கண்டுபிடிக்கல, இதை டெஸ்டா பண்ணிட்டு இருக்க முடியும்? டெஸ்டும் பண்ணலாம், அதுக்கெல்லாம் யார் உடன்படுவா? அதெல்லாம் உடன்பட்டு எல்லாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து மெடிக்கலுக்கு ஒத்துக்கிட்டாதான் நல்லா கண்டுபிடிக்க மாட்டேன்னு சொன்னா அப்படி கண்டுபிடிக்கிறது. அவ பெண் சைட்ல என்ன செய்வாங்க, இவனை பத்தி ஏதாவது கோரால நான் சொல்லி கொடுத்து அது அந்த ரங்கத்துல வந்து அவளுக்கு அப்படி இருக்கு, தேமல் இருக்கு, படம் இருக்குது, உனக்கு ஒட்டிக்கிறோம், இவனை பத்தி இப்படி எல்லாம் சொன்னா வந்து இது ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. பொண்டாட்டியை பத்தி இவன் ஏதாவது சொல்றது, புருஷனை பத்தி இந்த விளையாட்டு இவனுக்கு பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். ஒரு சிறு நாள் எப்பவுமே சொல்லுவான், ஆம்பளைக்கு சொன்னா என்ன அர்த்தம், நீ இடைஞ்சல் பண்ணா நீ பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். அப்ப இந்த கல்யாணம் முடிஞ்சு போன தலாக்குங்கிற பிரச்சனை வந்த பிறகு என்ன செய்யணும், அவங்க எப்படியோ சந்தோஷமா நல்லபடியா இருந்துட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஆணும் நினைக்க வேண்டும், பெண்ணும் நினைக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நம்ம முன்மாதிரியா இருக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது பிடிக்கலையா, அந்த பெண்ணு வந்து விரும்பலையா, அப்ப நம்மளாவே வழியை கூப்பிட்டு என்ன செய்யணும், இந்த என்னோட வாழ்ந்துகிட்டு இருக்கிற அறிகுறிகளை பார்த்தா உனக்கு பிடிக்காத மாதிரி தெரியுது, பிடிக்கலன்னா சொல்லு, பிரிஞ்சுக்கலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் வந்து தாய் புள்ள மாதிரி அண்ணன் தம்பி மாதிரி வந்து பிரிக்க முடியாத பந்தம் கிடையாது. ஒரு அக்ரிமெண்ட், நீ யாரோ நான் யாரோ, என் அப்பா ஆத்தா வேற, உன் அப்பா ஆத்தா வேற, உனக்கு எனக்கு எந்த விதமான ரத்த சம்பந்தம் கிடையாது. ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நம்ம சேர்ந்து கொண்டோம், ஒப்பந்தத்தை நிறைவேற்ற முடியல, அப்ப என்ன செய்யலாம், உன்னுடைய பேச்சு வார்த்தை இதெல்லாம் கவனிக்கக்கூடிய நேரத்துல ஒரு டவுட் எனக்கு வருது, நீ சொல்லு, சந்தோஷமா நான் பிரிஞ்சுக்கிறோம் என்று கூட நடக்கணும். ஆம்பளைங்க ஆம்பளைங்க என்ன செய்யறாங்க, பொண்டாட்டி பிடிக்கலன்னு பஞ்சாயத்து பண்ணா கூட வச்சுக்கிட்டு என்ன செய்யறான், பேருக்கு வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். அப்ப என்னவாகிறது, வேற வேற மாதிரியான நிலைக்கெல்லாம் தள்ளப்படுகிறது. நிறைய குடும்பங்கள்ல பிரச்சனை ஏற்படுவது இதெல்லாம் காரணமா இருக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் என்ன சொல்றான், ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், மனைவிமாரெல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இவங்க வந்து ரசூலுல்லாஹ்வுடைய சக்திக்கு மேல கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் எனக்கு அல்லாஹ் என்ன வழிகாட்டினா, உனக்கு கொடுக்க இயலாது, அவங்க கேட்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு உனக்கு பெரிய வருமானம் எல்லாம் இல்ல. ஆனா அவங்க அது வேணும்னு பிடிவாதமா நிக்கிறாங்க. இப்ப ஒத்து வராது தெரிஞ்சு போச்சு, பணம் வேணும்ல வாழ்வதற்கு. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியா இருந்தா என்ன செய்யணும், அந்த ஒரு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு அடுப்பு மூட்டாம கூட இருப்பாங்க, அதை சகித்துக் கொள்ள வேண்டும். தண்ணியும் பேரிச்சம்பழமும் சாப்பிட்டுக்க வேண்டிய நிலையும் வரும், அதையும் சகித்துக் கொள்ள வேண்டும். பட்னியா கிடக்க வேண்டிய நிலை வரும். மத்தவங்க மாதிரி எல்லாம் பல வித விதமாவெல்லாம் அது மாதிரி வருமானத்து ரசூலுல்லாஹ் இல்ல இல்ல நினைச்சாங்கன்னா அரசாங்கத்திலிருந்து பண்ணிருக்கலாம். அவங்க சொந்த இதைத்தானே யூஸ் பண்ணாங்க, அரசாங்கத்தினுடைய ஒரு பேரிச்சம்பழத்தை கூட தொடக்கூடாதுட்டாங்களே. அந்த மாதிரி ஒரு பரிசுத்தம் கவர்மெண்ட்ல நிறைய கஜானாவுல இருக்கிறது, அவங்க தொட மாட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருமானத்தை கொண்டு வாழ முடியாதவன அல்லாஹ்வே என்ன சொன்னா, ரசூலுல்லாஹ் பார்த்து மனைவிமாரெல்லாம் கூப்பிடு, இதான் நமக்கு முடியும், உங்களுக்கு விருப்பம்னா என்னோட இருங்க, விருப்பம் இல்லைன்னா எனக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது, நீங்க பிரிஞ்சு போயிடலாம். கேட்க சொன்னான்ல அல்லாஹ், கேட்க சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்டாங்களா இல்லையா? தெளிவா அல்லாஹ் சொல்லி, யா அய்யுஹன் நபியு, நபியை நீங்க சொல்லி விடுங்கள், குல்லி அஸ்வாஜிக்க, உங்கள் மனைவிமார்கள்ட்ட போய் சொல்லுங்கள். என்ன சொல்லுங்க? இன் குன்துன்ன துரிதனல் ஹயாத்த துன்யா வ ஜீனத்தஹா, இந்த உலக இந்த உலகமும் இங்கே உள்ள அலங்காரமும் தான் உங்களுக்கு தேவை என்று இருக்குமையானால் ஃபதஆலைன வாருங்கள், உமத்திவு குன்ன சர்ரிஹு குன்ன சராகன் ஜமீலா, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தொகையை தந்து அழகான முறையில் நான் உங்களை விட்டு விடுகிறேன். உங்களுக்கு வசதி வாய்ப்பு தான் வேணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு இப்ப முடியாது. அப்ப நீங்க இதையும் எதிர்பார்த்து நான் என்னால கொடுக்க முடியாம இருந்தா காலத்துக்கு பிரச்சனையாகி போயிடும். அப்ப நீங்க என்ன செய்யலாம்? இப்ப சொல்லுங்க, இப்ப ரசூலுல்லாஹ் மனைவி எப்படி வெளியே போற அப்படிலாம் நினைக்க வேண்டியது இல்ல. எப்படி ரசூலுல்லாஹ் விட்டு உடைச்சுக்கிட்டு போறது ஒத்துக்குருவாங்களா நினைக்க வேண்டியது இல்ல. நான் பிராங்கா திறந்த மனசோட இருக்கிறேன் என்று சொல்ல சொல்றோம். அல்லாஹ் வந்து முப்பத்தி மூணாவது வசனத்துல, அத்தியாயத்துல இருபத்தி எட்டாவது வசனத்துல. அதே மாதிரி ஒவ்வொரு மனைவியா கூப்பிட்டு என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி ஆயிஷா நாயிட்ட முதல் கேட்கறாங்க, ஆயிஷாவே அல்லாஹ்ட்ட இருந்து இப்படி ஆர்டர் வந்திருக்குது, நீ பெரிய அளவுல எதிர்பார்க்கிற, நமக்கு அதெல்லாம் முடியாது, இப்ப வந்து நீ சொல்லு உன்னை அனுப்பி விட்டுறேன் அப்படிங்கிறாங்க. ஆயிஷா நாயகி என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நான் வந்து போக ரெடியா இல்ல, நான் வந்து உங்களை தேர்ந்தெடுத்து கொண்டேன், எனக்கு துன்யாவுடைய இதெல்லாம் வேண்டியது இல்ல அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றான், இப்படி சொல்லாத, போய் உங்க வாப்பா அம்மாட்ட நம்ம கேட்டுவா, அவசரப்பட்டு சொல்லாத, நீ என்ன செய்யணும், உன்னுடைய தாய் தந்தைகளுக்கெல்லாம் போய் ஒரு ஆலோசனை செய்து விட்டு இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் திரும்பி வந்துடுறது நல்லதா, அங்கே இருப்பது நல்லதா என்று அவசரப்பட்டு நான் கேட்டேங்கிறக்காக முகத்துக்கு முன்னாடி நீ சொல்லிடாத, நீ நல்லா உன் குடும்பத்தார்ட்ட போய் ஆலோசனை பண்ணிட்டு வந்துட்டு சொல்லு. அப்ப ஆயிஷா என்ன சொல்றாங்க, உங்க விஷயத்துல நான் யார்கிட்ட போய் ஆலோசனை கேட்கறது, அவங்க வேணாம்னு சொன்னா கூட என்னால உங்களை விட முடியாது அப்படின்ட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, உங்க விஷயத்துல நான் ஆலோசனை கேட்பேன், அதெல்லாம் அவசியம் இல்ல அப்படின்னு என்ன செய்யறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, மற்ற மனைவிமார்கள்ட்ட நீங்க இந்த மாதிரி வேற ஆள்கிட்ட வேற மனைவிக்கெல்லாம் சொல்லாதீங்க, அப்பாட்ட கேட்டுவாங்க அம்மாட்ட கேட்டுவாங்கன்னு சொன்னீங்கன்னா வேற மாதிரி போயிரு, அவங்க வந்து போனா போறேன்னு விட்டுருங்க நீங்க, அந்த மாதிரி ஒரு யோசனை சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹ்வுடைய ஆர்டர் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லுவேன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷாக்கு சொன்ன மாதிரி என்ன செய்யறாங்க, எல்லாருக்கும் இந்த மாதிரி கேட்கறாங்க. எல்லாருமே இதே மாதிரி பதில் தான் சொன்னாங்க. ஒரு மனைவி கூட என்ன செய்யல, அதுக்கு மாற்றமா சொல்லல. இது புகாரியில ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது Hadhees ல இருக்கிறது. அதே மாதிரி ஒரு நாலு பத்தொன்பதுல அல்லாஹ் என்ன சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இது முக்கியமா கவனிச்சுக்கிறீங்க, மனைவி கணவன் மனைவியோட இருக்கிறீங்க, உங்களுக்கே தெரிகிறது, உங்களுக்கு பிடிக்கிறது, உங்க பொண்டாட்டிக்கு பிடிக்கல, நல்லா தெரிகிறது, இவ வந்து நம்மளை வந்து மனைவியா வாழ்றது விரும்ப மாட்டேங்கிறா, ஒவ்வொரு விஷயத்திலையும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். அப்ப நம்ம என்ன வழங்கணும், நம்முடைய ஏதோ ஒண்ணு அவளுக்கு பிடிக்கவில்லை, நம்முடைய நடையோ உடையோ தோற்றமோ நம்ம இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவதோ பொருளாதாரமோ ஏதோ ஒரு கோணமோ என்னமோ ஒண்ணு என்ன செய்யல அவளுக்கு பிடிக்கலன்ற நம்ம வழங்கி கொள்ளணும். அல்ல வேற ஒண்ணு பிடிச்சா கூட என்ன செய்வாங்க, இந்த மாதிரிலாம் ஒரு இடக்கு முடக்கு பண்ணுவாங்க. வேற ஒரு சில ஆட்கள் என்ன செய்வாங்க, வேற ஒரு ஏதோ ஒரு வகையில ஒரு லைக் பண்ணி கொண்டு என்ன செய்வாங்க, கணவனை ஆத்தனம் விட்டுற மாதிரி நம்ம விரட்டி விட்டுற மாட்டானா, அவன் விரட்டி விடணுங்கிற மாதிரியே நடப்பாங்க. நம்ம என்ன செய்யணும், அதை விளங்கி கொள்ள வேண்டும். அப்ப என்ன செய்யணும், அப்ப தெளிவா உடைச்சு சொல்லணும். ஏன் அல்லாஹ் என்ன சொல்றான்டா Quran ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா யஹில்லு லக்கும் அன் தரிசுன் நிசா கர்ஹா, பெண்களை வலுக்கட்டாயமாக அடைந்து கொள்வது உங்களுக்கு ஹலால் கிடையாது. பிடிக்கல நல்லா தெரியுது, வலுக்கட்டாயம். இனிமே கல்யாணம் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன செய்யறாவ, அவ ஒவ்வொரு சிம்டம்ஸையும் காட்டுறா, என்ன அனுப்பிவிடுறா எப்படியாவதுன்னு சொல்லாம உடைச்சு சொல்லாம இவன் அனுப்பி விட்டா தேவையில்லைங்கிற மாதிரி என்ன செய்யறா, ஒவ்வொரு ஸ்டெப்பும் நடவடிக்கையும் தெரிகிறது. இப்ப என்ன Islam த்துல ஒரு பெரிய மேட்டரா இல்லைன்னா என்ன செய்யுங்க, வேற மாதிரியான அசம்பாவிதங்கள். இதை யாரும் புரிந்து கொள்ளாத காரணத்தினாலதான் வேற மாதிரியான தப்பான உறவுகள் ஏற்பட்டு இது மாதிரி புருஷனையே பொண்டாட்டி கொள்ளக்கூடிய நிலைமையெல்லாம் பேப்பர்ல படிக்கிறீங்களுக்கெல்லாம் காரணம் என்ன? கணவன்மார்கள் வந்து இது ஒரு பெருசா, மனைவி எப்படி பெருசா எடுத்துக்கொள்ள கூடாது, கணவன் என்ன செய்யக்கூடாது, விரும்புனா இருங்க, போயிட்டே இருங்க. கல்யாணங்கிறது வந்து என்ன இல்ல, Islam த்தை பொறுத்த வரைக்கும் பிரிக்க முடியாத பந்தம்லாம் கிடையாது, அது காலமெல்லாம் அதுதாங்கிறதெல்லாம் கிடையாது. சந்தோஷமா இருக்க ரெண்டு பேருக்கு முடியும்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருங்க. உங்களால் அவளுக்கு சந்தோஷம் இல்லை, அவளால் உங்களுக்கு சந்தோஷம் இல்லை ஒரு சைடு நினைத்தார்களே ஆனால் நீங்க உங்களுக்கு மனைவியா இருக்கிறதுக்காக அவளுடைய சந்தோஷத்தை ஏன் குறுக்க நிக்கிறீங்க? நீங்க நீங்க மனைவின்னு வச்சுக்கிட்ட அவளுக்கு சந்தோஷம் இல்லைங்கிறா, அப்ப நீங்க என்ன அந்த ஒருத்தி மூலமா தான் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குமா? எத்தனை வேற வேற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு சந்தோஷம் கிடைச்சிட்டு போகுது. அவளுக்கு எங்க சந்தோஷம் கிடைக்குது, அது ஹலால் ஆயிட்டு போயிருமுலங்க. விபச்சாரமாக தப்பான முறையில் போகாத வகையில இந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் அந்த சிம்டம்ஸ் பெண்கள் வெளிப்படுத்துவாங்க. இவனுக்கு ஒண்ணுமே விளங்காது, என்னத்துக்கு பண்றான்னு விளங்காது. அப்ப வேற மாதிரி ஏதோ ஒரு பழக்கம் ஏதோ ஒண்ணு பிடிக்காம போய் வேற ஏதோ ஒண்ணு பிடிச்சு போயிருக்குமா? அப்ப இவருக்கு மார்க்கத்துல இதெல்லாம் உரிமை இருக்குன்னு அவருக்கு தெரியவும் செய்யாது, தெரிஞ்சாலும் உடைச்சு கேட்கவும் முடியாது. இதை நீங்க என்னை விட்டுருங்க, நான் வேற ஒரு ஆளை கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படின்னு பொம்பளை சொல்ல முடியுமா? சொன்னா என்ன செய்வோம், உலகமே வேற மாதிரி பார்த்தோம். அப்ப ஆம்பளை தான் என்ன பண்ணனே, சிம்டம்ஸ் விளங்கி கொண்டு சரி நம்ம விருப்பம் இல்லாம இருக்கிறா, சரி இப்ப என்ன போனா போயிட்டு போன வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போறேன், பிடிக்கலன்னு ஆயிடுச்சுல. அப்ப என்ன செய்யணும், ரசூலுல்லாஹ் கேட்ட மாதிரி அந்த உரிமையை கேட்கணும். அதே மாதிரி என்ன செய்யறாங்கன்னா, அந்த தரிசு நிசா கர்ஹா, கட்டாயமாக பெண்களை அடைந்து கொள்வது வந்து உங்களுக்கு ஹலால் கிடையாது. அவங்களை வெறு வெறுத்து கொண்டிருக்கும் பொழுது அதை வந்து அடைய விரும்பாதீங்க என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதையும் ஆண்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் விவாகரத்து செய்யக்கூடிய ஒரு முறை. இப்படி விவாகரத்து செய்த பிறகு அந்த மூன்று மாதமோ மூன்று மாத விடாயோ அல்லது பிரசவமோ ஏற்பட்ட பிறகு அவங்க வேலையை பார்த்து தனியா போயிருவாங்க. வேணா மீட்டிக் கொள்ளலன்னு வைங்க, அவங்க என்ன செய்வாங்க, அவங்க எடுத்து போயிருவாங்க. நம்ம ஒரு வாழ்க்கை செலவு என்ன வாங்கி கொடுத்துருவோம். ஆனாலும் அவங்களுக்குன்னு ஒரு பொருளாதார தேவைக்காக வேண்டி தகப்பன் அங்கே தகப்பன் வந்து அவங்களை அரவணைக்க தயாரா இல்லை, அல்ல அதுக்குரிய கெப்பாசிட்டி இல்லை, அண்ணன் தம்பிகள்லாம் அரவணைச்சு இவளுக்கு சோறு போடுற அளவுக்கு வசதி இல்லை. அப்ப அந்த மாதிரி நேரத்துல வந்து பெண்கள் அவங்களுடைய பிழைப்புக்காக வேலைக்கு போற மேட்ரு வருதுல, இந்த மாதிரி நிலை வந்துச்சுன்னு சொன்னா அவங்க என்ன செய்யலாம், அவங்க Islam உடைய வரம்புகளை மீறாத வகையில, ஏன்னா கணவன் மனைவின்னு இருக்கும் பொழுதுதான் கணவன் பொறுப்பாளி ஆயிடுறான். அந்த பெண்ணுக்கு வந்து பொறுப்பாளியா இருக்கும், நீ எதுக்கு வேலை வேலைக்கு போறேன்னு Islam கேட்கு. வேலைக்கு போறதே கூடாதுங்கிறதுக்காக சொல்லல, இது குடும்பம் நாசமாய் போயிடும், நாரி போயிடும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஷேர் பண்ணி கொண்டு இந்த வேலையை நீ பாரு அந்த வேலையை நான் பார்க்கிறேன் இருந்தா தான் ஒழுங்கா நடக்கும் அந்த அதை சொல்றான். இப்ப அந்த மாதிரி வந்து விட்டார்களே, ஆனால் அந்த பெண் என்ன செய்யறார், கஷ்டப்படுறா. இப்ப தலாக்கு சொல்லியாச்சு, ஒரு தொகையை ஜமாத்துல வாங்கி கொடுத்து விட்டாங்க, அதை ஏதோ ஒரு சொத்துல கத்துல வாங்கி போட்டு என்ன செய்யறா, ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டா. ஆனாலும் தொடர்ச்சியான வருமானத்துக்கு அவளுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா வேற ஒரு கல்யாணம் பண்ற வரைக்கும் அவளுக்கு யார் பொறுப்பு? வசதியான தகப்பனா இருந்தா பொறுப்பேற்றுக் கொள்வான், வசதியான அண்ணன் தம்பிமார்கள் இருந்தால் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். வசதி இருந்து அங்க வந்து கொடுக்கிற அளவுக்கு மனசு இல்லைன்னு சொன்னாலும் பொறுப்பேற்றுக் கொள்ள மாட்டார்கள். அப்படி இருப்பார்களே ஆனால் அவங்களுடைய சொந்த தேவைகளுக்காக வேண்டி வெளியே போறதை என்ன செய்யக்கூடாது? வெளியே போறேன்னா சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி வேலை வெட்டிக்கு போறது, அதாவது இஸ்லாமிய ஆண்களோட தனித்து இருக்காத வகையில் எவ்வளவு வேலைகள்லாம் இருக்கிறது, அந்த மாதிரியான வேலைகளுக்கு போறது என்ன செய்யக்கூடாது? மார்க்கத்துல குற்றம் கிடையாது. ஏன் பொறுக்க பொறுப்பை சுமந்து கொள்ள ஆள் இல்லை. இப்ப புருஷனோட இருக்கும் பொழுது அவருடைய தேவைக்கு புருஷன் பொறுப்புண்டு ஆயிடுறான். இப்ப அவளுக்கு அவளுக்கு வேணும், உணவு வேணும், டிரெஸ் வேணும், இன்னும் தேவைகள்லாம் இருக்கிறது. அதுக்கு என்னங்கிறதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த சம்பவம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சின்னம்மாவை பெரியம்மா அவங்க தாயுடைய சகோதரியை வந்து அவருடைய கணவர் தலாக்கு விட்டுறாரு. ஜாபிர் அவங்களுடைய சின்னம்மாவை என்ன செய்யறாரு, அவங்க கணவரே விவாகரத்து பண்ணிடுறாரு. பண்ண உடனே என்ன செய்யறாங்கன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்ப அவங்க பேரிச்ச மரம்லாம் இருக்குது அவங்களுக்கு, அதுல போய் வேலை செஞ்சு அதுல உழுப்பி அதை சுத்தப்படுத்தி அந்த மாதிரியான வேலைகள் செய்வதற்காக வேண்டி வேற நம்ம என்ன செய்யறது, நம்ம தான் அந்த வேலையை செய்யணும், ஏன்னா அவருக்கு தலாக்கு விட்டதுனால நமக்கு பொறுப்புக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி அவங்க அந்த மாதிரி வெளியே போய் என்ன செய்யறது, அவங்க அவங்க தோட்டத்துல போய் அந்த வேலைகள் எல்லாம் செய்வதற்காக வேண்டி விரும்புறாங்க. விரும்பினவுடனே ஒரு ஆள் என்ன செய்யறாரு, ஆ நீ வந்து அதெல்லாம் போகக்கூடாது, வெளியே போய் வேலை செய்யற விளையாட்டுலாம் என்ன செய்யக்கூடாது, வச்சுக்கிற கூடாதுன்னு சொல்றாங்க. உடனே அந்த அம்மா என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்ட உடனே அவங்க செஞ்சாங்க, அதெல்லாம் கிடையாது, நீ போய் வேலையை பாரு, பார்த்து சம்பாதிப்ப, நாலு நல்ல நல்ல தர்மம் செய்வ, உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது என்ன தப்பா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அதை அனுமதி. இது முஸ்லிம்ல வரக்கூடிய ஆதாரமான ஒரு என்ன செய்யறாங்க, அசா அந்த சத்தகி அவ தஃபாலி மாரூஃபா, நீ போய் வேலை வெட்டியை பார்த்து சம்பாதிச்சேன்னு சொன்னா எத்தனை நல்ல காரியத்துக்கு அந்த காசை செலவு பண்ணுவ, தர்மங்கள் செய்வ, உன்னுடைய சுய தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிருவ, அதெல்லாம் தப்பு இல்லமான்ட்டாங்க ரசூல். ஏன் இப்ப பொறுப்புக்கு ஆள் இல்லை, இப்ப ஏற்கனவே புருஷன் இருந்தாரு, பொறுப்பாளி ஆயிட்டாரு. இப்ப பொறுப்புக்கு ஆள் இல்லை என்று சொல்லும் பொழுது அந்த பெண் வந்து சாவ முடியாதுல்ல, பிச்சை எடுக்க முடியும். அதுக்கு ஏதோ விறகு விறகு பொறுக்க போனாலும் பரவாயில்ல, வீட்டு வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு அந்த இஸ்லாமிய மரபை மீறாத ஒரு வகையில அவங்க வேலை செய்து கொள்வார்களே ஆனால் அவங்களுக்கு என்ன கிடையாது, அதுல குற்றம் கிடையாது என்பதையும் என்ன செய்யணும், அதை ஒரு தப்பாக வித்தியாசமான என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. அது மார்க்கத்தில் உள்ளதுன்னு வழங்கிக் கொள்ள வேண்டும். இது விவாகரத்து விஷயம். விவாகரத்து செய்யும் பொழுது விவாகரத்து செஞ்ச பிறகு கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா இன்னொரு விஷயம், நேற்று முதல் துவக்கத்தில் நம்ம சொல்லி இருக்கிறோம், கணவனுக்கு மனைவியினுடைய ஒழுக்கத்துல ஒரு சந்தேகம். சந்தேகம் என்ன சந்தேகம்? சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த மாதிரி சந்தேகம் இல்ல. ஒரு மனைவி வந்து தவறான முறையில இன்னொருத்தனோட இருப்பதை கணவனை நேரடியாக பார்த்து விட்டான். இஸ்லாமிய சட்ட பிரகாரம் ஒரு பெண்ணை வந்து தப்பான ஒரு நிலையில ஒரு இன்னொருத்தரோட நீங்க பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு என்ன ரூல் மார்க்கத்துல?
அதை சொல்லக்கூடாது வெளியே. உங்க மனைவி அல்லாத ஒரு பெண்ணை நீங்க என்ன செய்றீங்க, ஒரு தப்பான ஒரு நிலவரத்துல பாக்குறீங்க. அப்படி பார்த்தீர்களே ஆனால் இஸ்லாமிய சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நாலு பேர் பார்த்தா தான் போய் சொல்லணும். ஒரு ஆள் பார்த்தா என்ன செய்யக்கூடாது, அது உண்மையா இருந்தாலும் உலக சட்டத்துல பொய்ன்னு தான் தீர்ப்பளிக்கணும். உலக சட்டத்துல என்ன செய்யணும், உண்மையாவே நீங்க பார்த்துட்டீங்க, ஒரு பெண்ணு வந்து புருஷன் இல்லாத இன்னொருத்தனோட இருப்பதை, இருப்பதை சும்மா பஸ்ல உட்கார்ந்து இருக்கிறது இல்ல, சேர்ந்து இருக்கிறது, சேர்ந்து.